Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு முத்திரை சிகிச்சையாக உடல் சம்பந்தப்பட்ட மனம் சம்பந்தப்பட்ட குறைகளை நீக்கக்கூடிய முத்திரை சிகிச்சையாக பார்த்துட்டு வரோம். அந்த மாதிரி சிகிச்சையாக நான்கு முத்திரைகள் சேர்ந்து பயிலும் பொழுது உடலுக்குள் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட உறுப்புகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும், அதனுடைய இயங்கும் தன்மை சீராக இருக்கும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பொதுவாகவே பய உணர்வு நீக்கணும், மன அமைதி கிடைக்கணும், மனப்பதட்டம் இருக்கக்கூடாது. இந்த பய உணர்வு நீக்கக்கூடிய பயிற்சிகள் என்ன, அதே மாதிரி மனப்பதட்டம் இல்லாமல் வாழ்வதற்குரிய பயிற்சிகள் என்ன, அதே மாதிரி இரத்த அழுத்தம் நீக்கக்கூடிய பயிற்சிகள், கழிவுகள் நீக்கக்கூடிய பயிற்சிகள். அடிக்கடி விக்கல் நிறைய பேருக்கு வரும், அந்த விக்கல் வராமல் அது சமமாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகள், சிறுகுடல் பெருங்குடலை நன்றாக இயங்க செய்யக்கூடிய முத்திரைகள். ஸோ இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த முத்திரை நான்குமே இவ்வளவு பலன்களையே நமக்கு அளிக்க வல்லது. ஸோ இந்த முத்திரைகள் செய்வதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய நேரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டென் மினிட்ஸ் கூட கிடையாது. அந்த பத்து நிமிடத்தில் நம்ம இவ்வளவு அற்புதமான பலன்களை பெற முடியும். ஸோ இந்த முத்திரைகள் பயிற்சி பண்ணும் பொழுது முதுகெலும்பு நேராக இருக்கணும். காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இல்லத்தில் உள்ளவர்கள் மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாகவும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சாப்பிட்ருந்தீங்கன்னா ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இரவு படுக்கக்கூடிய நேரம் ஒன்பதரைலேருந்து காலை மூன்று மணி வரை ஒரு ஆழ்ந்த நித்திரையை வச்சுக்கோங்க. உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. கீரை வகைகள் பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. முடிந்த அளவு அதிக உப்பு காரம் குறைச்சிக்கோங்க, புளியை குறைச்சிக்கோங்க. குறைச்சிட்டோம்னா நிச்சயமாக அந்த முதிரைகளையும் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் ஆகாய வாயு முத்திரை. இந்த முத்திரை காது இரைச்சல், காதில் ஏற்படுகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கும். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. ஒரு ஐந்து வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. நடுவிரலும் கட்டை விரலும் இணைச்சிருக்காங்க. ஆள்காட்டி விரல் உள்ளே வச்சுக்கிட்டாங்க. மோதிர விரல் சுண்டு விரல் தரை நோக்கி இருக்கின்றது. பொறுமையாக கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். ஆள்காட்டி விரலை மடிச்சிருக்கோம், அதற்கு மேலே கட்டை விரல், கட்டை விரலும் நடுவிரல் நுனியும் சேர்த்துக்கிட்டோம். மோதிர விரலும் சுண்டு விரலும் தரையை நோக்கி இருக்கின்றது. கை விரல் அமைப்பை பொறுமையாக கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். ஆகாய வாயு முத்திரை. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரை காது இரைச்சல், காதில் ஏற்படுகின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சண்முகி முத்திரை பண்ண போகிறாங்க. ரெண்டு பெருவிரல்னால காதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மீதி விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. காதை மட்டும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க கட்டை விரல் நுனியினால். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். பெருவிரல் நுனியினால் காதை மட்டும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கிட்டோம். உள்ளுக்குள்ளே அந்த ஓசையை மட்டும் அப்படியே கேட்க பாருங்கள். வண்டியினுடைய ரீங்காரம் போல் ஒரு ஓசை கேட்கும். அது அநாகத ஒலி, ஓம்கார ஒலி. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுஜி முத்திரை. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இது நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறுவதற்கு பயன்படுகின்றது. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு நேரத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த சூன்ய முத்திரையும் காதனுடைய இயக்கம் சீராக இருக்கும், இதயத்தினுடைய இயக்கம் சீராக இருக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை செய்ய போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை ஆகாய வாயு முத்திரை. நடுவிரல் கட்டை விரல் நுனி இணைச்சிருக்காங்க. ஆள்காட்டி விரல் கட்டை விரல் கடியில் இருக்குது. மோதிர விரல் சுண்டு விரல் தரையை நோக்கி இருக்கின்றது. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காது, காதில் இரைச்சல், காதில் யாரோ யாரோ பேசுவது போல் கேட்பது, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சண்முகி முத்திரை. பெருவிரல் நல்லா காதை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மற்ற விரல் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. காதை மட்டும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. உள்ளுக்குள் கேட்கக்கூடிய இந்த ஓசையை அப்படி மன ஒருநிலைப்பாட்டோடு கேட்க பாருங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுஜி முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள், மலச்சிக்கல் நீக்கக்கூடியது. கழிவுகள் சரியாக வெளியேறிடும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு நேரத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்தை இந்த பயிற்சி பண்ணிக்கலாம். இப்போ முதல் முத்திரை ஆகாய வாயு முத்திரை. கட்டை விரல் நடுவிரல் நுனி அனுப்பிச்சு இணைச்சிருக்காங்க. ஆள்காட்டி விரல் கட்டை விரலுக்குள்ளே இருக்குது. மோதிர விரல் சுண்டு விரல் தரை நோக்கி இருக்கின்றது. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியிடும் போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். அதான் சரியான மூச்சு மூச்சு பயிற்சி. இப்போ அப்படியே சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சண்முகி முத்திரை. பெருவிரல்னால காதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மற்ற விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. காதை மட்டும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. Normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுஜி முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு காதில் இரைச்சல், காதில் யாரோ ஒருவர் பேசுவதில் இருப்பது, அதே மாதிரி இதயத்தினுடைய துடிப்பு சீரிலா சீராக இல்லாமல் இருப்பது, மூட்டு வலி, இவை அனைத்திற்குமே முழுமையான பலன் கிடைக்கும். பய உணர்வையை நீக்கக்கூடியது. காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள், வயதானவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு இரண்டு நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.